நம் மைண்டில் என்னைக்காவது ஒரு நாள் கடந்த காலத்தில் நாம் செய்த குறைகள் நம்முடைய கண்களுக்கு முன்பாக வரும். நிறைய காரியங்கள் நம்முடைய மைண்டில் டெலீட் ஆயிரும். ஸ்தோத்திரம். அப்படி டெலீட் ஆகிறனால தான் ஒழுங்காக தூங்குறீங்க. அப்படி டெலீட் ஆகாமல் உள்ளேயே வைரஸ் மாதிரி உள்ளே இருந்ததுன்னா ஒரு மனுஷனும் தூங்க முடியாது. கடவுள் அழகாக சிஸ்டமேட்டிக்காக நம்மளை வச்சிருக்கிறாரு. கதிராபதற்கு ஸ்தோத்திரம். அப்போ முற்காலத்தில் நாம் செய்த தவறுகளை நிருபங்களில் நமக்கு நல்லா காட்டுது. என்னென்ன தவறு செஞ்சோம் என்பதை காட்டுது. முற்காலத்தில் ஒரு மனிதன் என்ன தவறு செய்தான் என்று பல சபைகளுக்கு பவுல் நிருபங்களை எழுதும் பொழுது நம்ம அதை கண்டு அதை நமக்கு சொந்தமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். ஸ்தோத்திரம். முற்காலத்திலே ரோமர் 11:30 வாசிக்கும் பொழுது, ரோமர் 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். முற்காலத்தில் நம்ம எப்படி சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முற்காலத்திலே ஆகையால் கதிராபதற்கு ஸ்தோத்திரம். 29 தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. அப்புறம் அதலால் நீங்கள் முற்காலத்திலே தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து, முற்காலத்திலே கீழ்ப்படியாமல் இருந்து, முற்காலத்திலே கீழ்ப்படியாமல் இருந்து இப்பொழுது அவராலே இயேசுவாலே கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பட்டிருக்கீங்கள். சவுலுக்கு இதை செஞ்சாரா? கீழ்ப்படியாத சவுலுக்கு இதை செய்தாரா? கீழ்ப்படியாத சவுலுக்கு இரக்கம் காட்டினாரா? கீழ்ப்படியாத இஸ்ராயல் மக்கள் வனாந்திரத்திலே அவர்களுக்கு இரக்கம் காட்டினாரா, அழித்தாரா? கீழ்ப்படியாத எல்லாரையும் அழித்தார் என்று வேதம் சொல்லுது. கீழ்ப்படியாத சவுலை தள்ளிவிட்டார் என்று வேதம் சொல்லுது. இங்கே என்ன சொல்லுது? உங்களுக்கு பழைய ஏற்பாடு வேணுமா, புதிய ஏற்பாடு வேணுமா? சவுல் காலத்துக்கு போயிடுறீங்களா? இஸ்ரவேல் மக்கள் காலத்துக்கு போயிடுறீங்களா? பிச்சு விடுவார், பிச்சு படவார் ராஸ்கோல், கீழ்ப்படியில் அஞ்சல் நிற்க விட்டு பெரம்ப வச்சு வாங்கிடுவார். அதை தான் இன்னைக்கு பாஸ்டர்ஸும் பிலீவர்ஸும் நிறைய விரும்புகிறாங்க. முதல்ல அவங்களுக்கு கொடுக்கணும் விரும்புகிறவங்களுக்கு. கதிராமத்திற்கு ஸ்தோத்திரம். சரி, நம்ம நேராக வருவோம், சப்ஜெக்டுக்கு வரேன். கடந்த காலத்திலே நாம் கீழ்ப்படியாதவராயிருந்தோம் என்று கூறினாலும் இதற்கு என்ன செய்யணுங்கிறத அந்த வசனம் சொல்லவே இல்லை. கடந்த காலத்தில் நீங்கள் கீழ்ப்படியாதவராக இருந்தீர்கள், இதற்கு பரிகாரமாக நீ என்ன செய்யணும் என்ற பதிலை நிருபங்கள் சொல்லப்படவில்லை.
புரியுதுங்களா? தோதரம் ஒரு டீச்சராக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கொள்வோம். கீழ்ப்படியாத மாணவனுக்கு என்ன சொல்லுவீங்க? நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, கீழ்ப்படியாத மாணவனை என்ன பண்ணுவீங்க? ஒரு 10 தோப்புக்காரம் போடுறாம்பீங்க. இப்போ கீழ்ப்படியாத நம்மை 10 தோப்புக்காரம் போட சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டிருப்போம். அப்போ நான் கடவுள் கீழ்ப்படியலப்பா, கடவுள் என்னை 10 தோப்புக்காரம் போட சொன்னார், பிரைஸ் காட், நான் தோப்புக்காரம் போட்டேன்னா கடவுள் என்னை மன்னிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? ஆனால் அது சொல்லவே இல்லை. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் உனக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிறார். நீ கீழ்ப்படியில உண்மைதான், கடந்த காலத்தில் அந்த கீழ்ப்படியாமைக்கு நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் உனக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன் அப்படிங்கிறார். இப்போ உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு? பழைய புதிய ஏற்பாட்டில் வழிகளை இலகுவாக்கிட்டாரு. எங்களை மாதிரி பாசஸ்லாம் டைட் ஆக்கிட்டோம். காரணம், இந்த மதங்கள் உலகத்தில் இருக்கிற மதத்தோட நாம அதில் ஒன்றா கலந்து இருக்கிறதுனால அந்த சென்ஸ் ஒர்க் பண்ணுது. புரியுங்களா? நம் கீழ்ப்படியாட்ட ஸ்கூலில் தண்டனை கொடுப்பாங்க, கீழ்ப்படியாட்ட வீட்டில் தண்டனை கொடுப்பாங்க, கீழ்ப்படியாட்ட சாமி தண்டனை கொடுக்கும். இப்படி நம்ம கேட்டு கேட்டு அந்த சென்ஸில் பதிவாயிருக்கு பார்த்தீங்களா? இங்கே வந்த பிறகும் நமக்கு அதுதான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. கதிராபத்திற்கு ஸ்தோத்திரம். அந்த சென்ஸு நமக்கு டெலிட் ஆகவே இல்லை, அது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸ்தோத்திரம். ஏய் ஒழுங்காக படிக்காட்டா ஏசாப்பா உனக்கு punishment கொடுப்பாருடா. டேய் நேற்றுக்கிழமை காணிக்க போடுறா, போடாட்டா கடவுள் கண்ணை குத்திடுவார்ரா. டேய் நேற்றுக்கிழமை பேசாமல் இருக்கணும், ஏசாப்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அதுக்கப்புறம் எல்லா படத்துலையும் ஃபெயில் ஆயிடுவாடா. அப்படி நம்ம சொல்லி சொல்லி முன்னையும் சொல்லி இப்பவும் சொல்லி பழகிட்டோம். ஆனால் அப்படி இல்லை. முற்காலத்தில் கீழ்ப்படிந்தோம், கீழ்ப்படியாமல் இருந்தோம். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லலை. 1. 2, எபேசியர் 2:3 வாசிக்கும் பொழுது குறித்து கொள்ளுங்க. எபேசியர் 2:3. ஏப்பா அந்த டிவிலாம் ஓப்பன் பண்ணலையா? ஏன் பாஸ்டர் ஜூலியஸ் செஞ்சால் தான் ஓப்பன் பண்ணணுமோ? பிரைஸ் காட், ஸ்தோத்திரம். ஏப்பா அறிவாளிங்களாப்பா, நட அறிவாளிங்களா? கதிராவதற்கு ஸ்தோத்திரம். முற்காலத்திலே நான் என்ன தவறு செய்தோம் என்பது எபேசியர் 2:3 சொல்லுது. என்ன சொல்லுது? முற்காலத்தில் நமது மனமும் மாமிசத்தின்படி விரும்பினவைகளை செய்தது போல சுபாவத்திலே மற்றவர்களைப் போல கோபாக்கினை பிள்ளைகளாக இருந்தோம். முற்காலத்தில் நாம் என்ன செய்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாஸ்டில் இயேசுவை அறிவதற்கு முன்பதாக. புரிஞ்சுட்டீங்களா? இயேசுவை அறிவதற்கு முன்பாக ரோமர் 11:30 என்ன சொல்லுது? கீழ்ப்படியாமை இருந்தோம், இப்பொழுது கீழ்ப்படியாமையினால் இரக்கம் பட்டிருக்கோம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தோத்திரம். சரி, எபேசியர் 2:3 என்ன சொல்லுகிறது? முற்காலத்திலே நாங்கள் நமது மாமிசமும் மனமும் விரும்புகளை செய்து சுபாவத்திலே மற்றவர்களைப் போல கோபாக்கினை உள்ள பிள்ளைகளாய் இருந்தோம். என்ன சொல்லுது? மாமிச இச்சையின்படி நடந்தோம், மனம் விரும்பினவர்களை செய்தோம். மனம் விரும்பிகளை செய்த நீ, மாமிச இச்சையின்படி நடந்த நீ, கோபாக்கினின் பிள்ளைகளாய் வாழ்ந்த நீ, இதற்காக என்ன என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லலை. இதுக்கு நீ என்ன செய்யணும் அப்படின்னு பதில் சொல்லவே இல்லை. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நான் உனக்கு செய்கிறேன். கல்வாரியினுடைய பதில் அதுதான். ஸ்தோத்திரம். மனம் விரும்பியபடி செய்தாயா? மாமிசத்தின்படி செய்தாயா? கோபாக்கினைக்கு உரிய மகனாய் வாழ்ந்தாயா? நான் உனக்கு செய்கிறேன், உனக்காக நான் பலியாயிருக்கிறேன். உன்னுடைய மனமும் மாமிசமும் விரும்பிய கோபாக்கினின் பிள்ளைகளாய் விரும்பி செய்த கோபாக்கினின் பிள்ளைகளாய் வாழ்ந்த உனக்கு நான் இரக்கத்தை வைத்திருக்கிறேன், மன்னிப்பை வைத்திருக்கிறேன். நான் உனக்கு என்ன செய்தேன் என்பதை சிலுவையிலே போய் பார். நீ கடந்த காலத்தில் மனமும் மாமிசமும் கோபாக்கினை மனமும் மாமிசம் விரும்பலை செய்தாய், கோபாக்கினை பிள்ளைகளாய் இருந்தால் அதற்காக நீ எதையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் சிலுவை பலியில் நமக்கு வைத்திருக்கிற பாக்கியங்கள்.